கோவை டாட்டாபாத் பகுதியில் உள்ள கோகுலம் கார்டன் நிறுவனத்திடமிருந்து தங்களது பணத்தை தரக்கோரி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாதிக்கப்பட்டவர்கள் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்துள்ளனர் பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவிக்கையில் வணக்கம் கோயம்புத்தூர் சவுண்டம்பலத்திலிருந்து வரங்க என் பேரு காந்திபுரம் டாட்டாபாத்ல வந்து எட்டாவது வீதியில கோகுலம் கார்டன் சொல்லி நிலத்துக்கு வந்து மாத தாவணியா நாங்க வந்து பணம் கட்டிட்டு இடமும் வந்து தர தரமாட்டேன் இதில் வந்து பார்த்திங்கன்னா கட்டின பணத்தை கேட்டாலும் திருப்பி தர மாட்டேங்கிறாங்க இதில் வந்து நிறைய பேர் வந்து இருக்காங்க இங்கே பார்த்தீங்கன்னா பலாயிரம் பேர் வந்து இருக்காங்க இதில் வந்து பல லட்சம் நாங்கள் முதலீடு பண்ணியிருக்கிறோம் எல்லாருக்கும் இடமும் கேட்டாலும் இடமும் வந்து இப்போ தரேன் அப்போ தரேன் கிரைவு பண்ணி தரேன்னு இருக்காங்க ஆனால் இப்போ முடிக்க யாருக்கும் இடம் கிரைவு பண்ணி தர மாட்டேங்கிறாங்க அமௌண்ட்டும் ரிட்டன் பண்ண மாட்டேங்கிறாங்க இதில் வந்து சில பேர்த்துக்கு கொஞ்சம் அமௌண்ட்டு மாதம் மாதம் நாங்கள் கட்டின மாதிரி சின்ன அமௌண்ட்டாக வந்து ஒரு ரெண்டாயிரவா ரெண்டாயிரரூவா வந்து பகிர்ந்துட்டுருக்குறாங்க இது எங்களுக்கு முழுசாக இப்போ நாங்கள் கட்டின பணமும் இல்லை எங்களுக்கு இடமாவதோ எங்களுக்கு வந்து கிடைக்கணும் அதனால் கலெக்டர்கிட்ட இன்றைக்கி நாங்கள் மனு கொடுக்கலான்னு வந்திருக்குறோம் போலீஸ் ஸ்டேஷன் ரத்தனபுரி ஸ்டேஷனில் நாங்கள் வந்து எல்லோரும் மனு கொடுத்துருக்குறோம் எங்களுக்கு கவர்மெண்ட்டாக சேர்ந்து எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு எடுத்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் தாழ்மையோட கேட்டுக்கிறோம் ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் இந்த அவர் அரஸ்ட் ஆகிருக்கிறாருங்க ஆனது சில பேர்த்துக்கு தெரியுங்க சில பேர்த்துக்கு இதை கட்டணவங்களுக்கு யாருக்குமே சில பேர்த்துக்கு தெரியாது அதனால தான் நாங்கள் நியூஸ் மூலிமா மக்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த விழிப்புணர்வு கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் இது பண்ணுறோம் இன்றைக்கி வந்து கலெக்டர் கிட்ட நாங்கள் மனு கொடுக்கலான்ட்டு வந்திருக்குறோங்க என் பேர் லெஷ்மி நாராயணன் பேருங்க நான் கோயம்புத்தூர் பீலமேட்டிலேருந்து வராங்க கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து சைட்டு போட்டு பணம் கட்டிட்டு வராங்க மாதம் மாதம் ஆயிரம் ரூபா கட்டுங்க உங்களுக்கு நாங்கள் ப ரிஜிஸ்டர் பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லி எங்கள்கிட்ட வாங்கினாங்க நாங்கள் அதே போல் கட்டிட்டு வந்தாங்க கட்டிட்டு வந்து ரிஜிஸ்டர் பண்ணுற நேரத்தில் போய் கேட்கும் போது அதுமாரி கொரோனா வந்துருச்சு இப்போ ரிஜிஸ்டர் பண்ண முடியாது முடிஞ்சோன்னே பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லி அதில் ஒரு நாலஞ்சு வருஷம் இது பண்ணிட்டு வந்தாங்க திருப்பி எங்களுக்கு வரலங்கிறது தெரிஞ்சு நாங்கள் போய் கேட்டப்போ நீங்கள் கட்டின பணத்தை வாங்கிங்கன்னு சொல்லிட்டு எங்கள்கிட்ட போட்டு கொடுத்த ரசீது அதுக்கு உண்டான டாக்குமெண்ட்டு அக்ரிமெண்ட்டு இது எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு எங்களுக்கு ஒரு சின்ன பேப்பரில் டைப் பண்ணி மாதம் மாதம் வாரம் வாரம் இவ்வளோ தரோம் அவ்வளோ தரோன்னு சொல்லி எழுதி கொடுத்தாங்க எழுதி கொடுத்த அமௌண்ட்டில் வந்து முதல் ரெண்டு மாதம் கரெக்டாக வந்ததுங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே படிப்படியாக குறைஞ்சி சுத்தமாக வர்றதே நிறுத்திட்டு போய் கேட்டோம்னா ஃபோன் போட்டால் எடுக்கிறதில்லைங்க மீறி கேட்டோம்னா இந்த நம்பருக்கு கான்டக்ட் பண்ணுங்கள் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஆஃபீஸில் சொல்கிறாங்க திருப்பி போய் கேட்டோம்னா அவர் ஃபோனே எடுக்கிறதில்லைங்க அப்புறம் எனக்கு ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி தான் தெரியும் அதுமாரி அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு அதனால் நாங்கள் இங்கே மாவட்ட ஆட்சியர் வந்து க கம்ப்ளைண்ட்டு கொடுக்கறதுக்காக பெட்டிஷன் கொடுக்கறதுக்காக நாங்கள் அங்கேருந்து வந்திருக்கோங்க கிட்டத்தட்ட இவர் வந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு இடம் சைட்டு போட்டு வச்சுருக்காருங்க குறிப்பாக ஆலந்தூர் அப்புறம் பசூர் அப்புறம் குருமாம்பாளையம் அன்னூர் அப்புறம் புளியம்பட்டிக்கு முன்னாடி இன்னும் பசு அதான் பசூர் சொல்லிவிட்டோம் லூர்து நகர் இப்படி கிட்டத்தட்ட ஒரு பதினைஞ்சு இடம் போட்டிருக்காங்க எல்லாத்தையும் பணம் வாங்கியிருக்காங்க ரிசிஸ்ட் பண்ணி தர தந்துடுறோம் அப்படின்னு சொல்லி கட்டினவங்களுக்கு யாருக்குமே கொடுக்கல எனக்கு தெரிஞ்சு மேக்சிமம் ஒரு ஆயிரத்தி இரநூறு பேர் இருப்பாங்க